வணக்கம். நான் உங்கள் B K K in Life Designs with B K K. இன்று ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இறைவன் நம் வாழ்க்கையில் பலவிதமான விஷயங்களை கொடுத்திருக்கிறான். அதனுடைய மதிப்பு அறியாமல், அதை மதிக்காமல் நாம் பலமுறை இருந்து விடுகிறோம். சில விஷயங்கள் சிறிது காலம் கழித்தே நமக்கு அதனுடைய வேல்யூ, அதாவது மதிப்பு தெரிகிறது. இறைவன் கொடுத்த அத்தனையும் வாழ்க்கையில் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் அத்தனை விஷயங்களும் உனக்காகவே மாத்திரமே, ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதருக்காக மாத்திரமே இறைவன் படைத்திருக்கிறான். அப்படி படைத்திருக்கும் போது அதை நாம் பாராட்ட வேண்டும். இந்த பிரபஞ்சத்தையும் இந்த உலகத்தையும் படைத்த இறைவன் உனக்கு செய்திருக்கிற அத்தனைக்கும் நீ நன்றி சொல்வதை உன் முழு தலை தலையாய கடமையாக நீங்கள் கொள்ள வேண்டும். புரிந்ததா? எதுவுமே நம்ம வந்து இல்லாத விஷயத்தை தேடி போகிறோமே ஒழிய இருக்கிற விஷயத்தை அப்ரிஷியேட். எப்போவுமே நம்ம தேடல் இருந்துக்கிட்டே இருக்கு. தேடல் அப்படிங்கிறது மனிதனோட குணம், தப்பே கிடையாது. ஆனால் இருக்கிற விஷயத்துக்கு முதல்ல நன்றி சொல்லிட்டு இல்லாத விஷயத்தை நாம் தேடி போவோம். எப்பவும் என்னிடம் கேட்கப்படும் கேள்வி, எது பிரபஞ்சம்? பிரபஞ்சம் எங்கு இருக்கிறது? அண்டத்தில் உள்ளதுதான்பிண்டத்தில் இருக்கிறது. அண்டம் என்ன அண்டம்? சூரியன், சந்திரன், நட்சத்திரம், பல கிரகங்கள், வெளி எல்லாம் கொண்டதுதான் இந்த அண்டம். அந்த அண்டத்தில் இருக்கிறதான் இந்த பிண்டத்தில் இருக்குது. உடம்பு, ரத்தம், சதை, சளி, மலம், தண்ணீர் அனைத்தும் கொண்ட இந்த உடம்பு தான் பிண்டம். அந்த அண்டத்தில் இருக்கிற அந்த பிரபஞ்சத்தை தான் இறைவன் உனக்கு துணையாக உன் கூட அனுப்பியுள்ளான். நீ அதை உணரும் போது அது உன்னுடைய ஆன்மாவில் இரண்டர கலந்திருக்கிறது. அப்படி இருக்கும்போது நீ எதற்கும் பயப்படவே வேண்டாம். ஒருத்தர் சொன்னார், கேட்டார் அன்னைக்கு சனிக்கிழமை, அம்மா இந்த மாதிரி வந்து இந்த பிரபஞ்சத்தோட நாம் இருக்கும்போது பில்லி சூனியம் அதெல்லாம் இதாக பண்ணும். பில்லி சூனியம் பெரும்பகை எதுவுமே நீ நினச்சிக்கிறது தான், நீ கூப்பிடுறது தான். பிளாக்கெல்லாம் நீ தான் கூப்பிடுற, பிளாக் மேஜிக்கெல்லாம் நீ தான் கூப்பிடுற. கருப்பான அந்த விஷயங்களை அழைப்பது நீ தான், நினைப்பது நீதான். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இறைவன் எப்போதும் உனக்கு துணையாக நிற்கிறான். யாருடைய கோபமும் யாருடைய வைத்தறிச்சலும் உங்களை பட முடியாம நீங்க சற்றில் நான் இறைவனால் பாதுகாக்கப்படுகிறேன், பிரபஞ்சம் என்னுடன் இருக்கிறது, நல்லது மாத்திரம்தான் எனக்கு நடக்கும், தீயவை எதுவுமே என்னை நெருங்காது. நீ நினைச்சா அது அப்படித்தான். நீ என்னெல்லாம் நினைக்கிறியோ அதுதான் உனக்கு வாழ்க்கையில நடக்கும். புதுசா எதுவுமே கிடையாது. நீங்க பயப்படக்கூடாது. பயப்படவே பயப்பட யாராலையும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது.
வீட்டை கல்லுப்பு போட்டு சுத்தம் பண்ணி கல்லுப்பு போட்டு தண்ணியில் குளிச்சா அந்த நெகட்டிவிட்டி எல்லாம் போயிடும், அந்த எதிர்மறையான விஷயங்கள் அனைத்தும் போய்விடும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தயவு செய்து பயப்படாதீர்கள். பிரபஞ்சம் உங்களுடனே இருக்கிறது, அனுப்பப்பட்டிருக்கிறது. அண்டத்தில் உள்ள பிண்டத்தில் இருக்கும் இந்த விஷயத்தை நாம் உணர வேண்டும். இந்த சூட்சுமத்தில் இறைவன் உயிரை வைத்திருக்கிறான், ஆன்மாவை வைத்திருக்கிறான், அதன் கூட நம் மனதை வைத்திருக்கிறான், இதயம் மூளை வைத்திருக்கிறான். மனதால் நினைத்து நாடி நரம்பு வழியாக மூளைக்கு சென்று எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ் உண்டாக்கி நீ ஒவ்வொரு முறையும் வேண்டும் போது உன்னுடைய விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாகத்தான் முடியுமே ஒழிய வேற எதுவுமே நடக்காது. நல்லது மாத்திரம் உனக்கு உரியதாக்குக. இன்னொன்னு சொல்லுவாங்க, அகம் பிரம்மாஸ்மி. இந்த உள்ளம் இறைவனால் நிரப்பப்பட்ட ஒன்று. இந்த உள்ளமும் இறைவனும் ஒன்று. உள்ளத்துல என்ன இருக்கணும்? சுத்தம் இருக்கணும். கிளீனா யாரை பார்த்தும் வைத்தறிச்சப்படும், யாருக்கிட்டையும் கோபம் இருக்காது, யாருக்கிட்டையும் மனசுல வன்மம் வைத்துக் கொள்ளாமல் கெடுதல் நினைக்காமல் இருக்கும் இந்த அகம் ஆண்டவன் இருக்கிற இடம். அகம் அகம் இந்த உடம்பு, பிரம்மாஸ்மி இது பிரம்மம், பரபிரம்மம், கடவுள், அதுதான் அகம், அகத்துக்குள் இருக்கிறது. புரிஞ்சுதா? இந்த காற்றடைத்த பையில் கடவுள் இருக்கிறார் என்பதை நீங்கள் நம்பினாலே போதும், உங்களுக்கு எந்தவித கெடுதலும் நடக்காது. எதை பார்த்தும் பயப்படாதீர்கள், யாரை பார்த்தும் பய என்ன பண்ணிட்டோம் அங்கே மேக்சிமம் உங்களை கொலை நிச்சயம் பண்ண முடியாது. சின்ன சின்ன சில்மிஷங்கள் அதை தொடச்சி எரிஞ்சு நடந்துக்கிட்டே இருங்க. ரொம்ப நெகட்டிவிட்டி உங்களை சூழ்ந்திருக்கா, இவ்வளோ கல்லுப்பு எடுத்து தண்ணியில் கலந்துட்டு அந்த வெண் அந்த தண்ணியை குளிச்சிருங்க. குளிச்சுட்டா அந்த நெகட்டிவிட்டிலாம் உங்களை விட்டு போகும். சில டைம் நாம் வந்து அந்த காலத்தில் இப்போ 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 கூட நாங்கள் பண்ணுவோம். எழவு வீட்டுக்கு போயிட்டு வந்தோம்னா இர போயிட்டு வந்தோம்னா வீட்டுக்கு வந்து மஞ்சள் தூள் போட்டு வீட்டில் தண்ணி வச்சுருப்பாங்க, கை கால்லாம் கழுவோம். அப்புறம் வந்து வீட்டில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு அந்த தண்ணி வச்சுருப்பாங்க, அந்த தண்ணியை தலைக்குள்ளேருந்து கால் வரைக்கும் மொண்டு ஊற்றிப்போம். இதெல்லாம் வந்து சும்மா கிடையாது, நெகட்டிவிட்டியை நம்மக்கிட்டேருந்து போக்குகின்ற ஒரு விஷயம். வீட்டில் எப்போ சாம்பிராணி, மணக்கின்ற ஊதுவத்தி ஏதாவது ஒன்று ஏற்றி வச்சுக்கிட்டே இருங்க, அது ரொம்ப நல்லது. இந்த நெகட்டிவிட்டியெல்லாம் அதுவும் எடுத்து அந்த மனம் வரும்போதே நமக்கு வேறு விதமான எண்ணங்கள், சந்தோஷங்கள் நம்மளை நோக்கி வரும். இந்த அகம் பிரம்மாத்மி என்கின்ற இந்த தாத்பரியத்தை, இந்த உண்மையை நீங்கள் உணர வேண்டும், நம்ப வேண்டும். அதுக்கு முதல்ல என்ன பண்ணணும்னா, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆரம்பிங்க தியானம். கண்ணை மூடி அப்படியே ஒன்றுமே கேட்காதீங்க, எதுவுமே கேட்காதீங்க, அப்படியே உட்காருங்க. உட்காந்துட்டு வெறும்னு அந்த லப்டப் மாத்திரை காதில் விழுற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு அந்த மாதிரி கண்ணு முடியல, ஏதாவது ஒரு நல்ல மியூசிக், மெடிடேஷன் மியூசிக் நிறைய இருக்குது, அந்த காதில் போட்டு கேட்டு அப்படியே உட்காந்துருங்க. அப்படியே உட்காந்துருக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு நிதானப்படும். அந்த நிதானப்படும் பட்சத்தில் என்ன ஆகிடும்னா எல்லாமே சமமாயிடும், ஒன்றுமே இல்லாமல் நார்மலாக காமாயிடும். அந்த காம்னஸ் வரும்போது நீங்கள் திரும்பிய கண்ணை முழிச்சு ரெகுலராக செய்ய வேண்டிய வேலைகள்லாம் செஞ்சு திரும்பி இந்த தியானம் முடிச்சுட்டு பார்க்கும்போது, தியானம் வேற ஒன்றும் கிடையாது, மூச்சு இழுத்து மூச்சு விடுவதை கவனியுங்கள். மூச்சு அப்படியே உள்ள போகுது, மூச்சு வெளியில வருது. இதை மாத்திரம் எப்படி எத்தனை தரம் பண்றோம், இந்த அஞ்சு நிமிஷத்துல சும்மா கவனிங்க, அது போதும். பெருசா ஓம் நம சிவாய சொல்லியோ இல்லை அல்லாஹ் அக்பர் சொல்லியோ ஏசப்பான்னு சொல்லியோ பண்ணவே வேண்டாம். அவர் உன்னிடம் இருக்கிறார் என்ற பட்சத்தில் நீ மூச்சு விட்டு மூச்சு இழுத்தாலே போதும், அது உங்களை நிதானப்படுத்தும், உங்களை உணர வைக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, உன்னை நீ கவனிக்கணும், உன் எண்ணங்களை கவ எப்போ நான் என்ன சொல்றேன், எண்ணத்தை கவனி, கட் பண்ணு, மாற்றி யோசி. தப்பா ஒரு எண்ணம் வருதா மாற்றி யோசி, மாற்றி செயல்படு. எண்ணம், வார்த்தை, செயல் இவைதான் உங்கள் வாழ்க்கையில் வசப்படுத்தும், வேண்டுவன கொடுக்கும். அப்ப எண்ணம், வார்த்தைகள், செயல் மூணும் ஒரு கோஆர்டினேட் பண்ணி ஒரே மாதிரியா நிலையில வச்சுக்காங்க. தப்பி தவறி கூட யாருக்கும் கெடுதல் நினைக்கவே நினைக்காதீங்க, ரொம்ப தப்பு அது. நேற்று வந்து என்ன ஒருத்தர் கேட்டார், இந்த மாதிரி வந்து எனக்கு ஒரு நாற்பத்தஞ்சு வயசாச்சு, ரெண்டு குழந்தைங்க இருக்குது, ஒய்ஃபெல்லாம் இருக்காங்க, ஒய்ஃப் ஒர்க் பண்ணுறாங்க. நான் என்ன நினைக்கிறேன் மேடம், நீங்கள் எதாவது ஆசிரமம் வச்சுருக்கீங்களா, வந்து ஜாயின் பண்ணுங்க. நான் சாமியாரே கிடையாதுங்க, அனைத்துக்கும் ஆசைப்படும் ஒரு சாதாரண ஜென்மம் நான். நான் சாமியார் கிடையாது, எனக்கு ஆசிரமம் கிடையாது. I am a life coach. உங்களுடைய மிஸ்டேக்கே என்னென்னா, எல்லாரும் ஒரு சாமியார் நிலை கொடுத்து உங்களை விட நான் உயர்ந்தவளே கிடையாது. எனக்கு முன்னாடியே கொஞ்சம் லேட்டாக ஞானம் வந்தது, உங்கள்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன். அது சில விஷயங்கள் எனக்கு தோணுச்சு, நான் பேசிட்டு இருக்கேன், அவ்வளோதானே ஒழிய உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னா என்னால் உதவி செய்ய முடியுது. I am a life coach, வாழ்க்கை வாழ சொல்லிக் கொடுக்கும் ஒரு டீச்சர், அவ்வளோதான். I am a just teacher கிடையாது. நான் எந்த ஆள்கிட்ட இன்னொன்று என்ன சொன்ன சொன்னேன், என்னப்பா இப்படி பேசுகிற நீ, ரெண்டு குழந்தை இருக்குது, பள்ளிக்கூடம் போகிற குழந்தை, ஒய்ஃப் வேலை செய்கிறா, அதெல்லாம் விட்டுட்டு நீ எதுக்கு சாமியாராக போகணும், நான் மடத்துக்கு போகணும்? நான் இல்லை, எங்கேயுமே நீ போகக்கூடாது. உன்னுடைய கடமையை செய்யாத நீ வீணா போனவனே, அப்படிதான் நினச்சேன் நான் மனசில். வீணா போனவனே எதுக்கு நீ உன் கடமை, நீ பிறந்த வளர்ந்த கல்யாணம் பண்ண வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்க. அப்படி ஓட்டி கொண்டிருக்கும் பட்சத்தில் நீ திடீர்னு வந்து நான் வந்து எல்லாத்தையும் திறந்து, எதுக்கு திறக்கூடாது, முற்றும் துறந்த முனிவராக நீ ஆக வேண்டிய ஆஸ் அவசியமே கிடையாது. அனைத்திற்கும் ஆசைப்படு, என்னெல்லாம் வேணுமோ ஆசைப்படு. அதுக்கு தான் நீங்கள் வந்திருக்கோம், அதெல்லாம் முடிச்சுட்டு போயிடுவோம். ஞானமோ மற்ற விஷயங்களோ ஒன்றுமே வேண்டாம். நார்மலாக உன்னுடைய கடமைகளை செஞ்சாலே அது ஒரு பெரிய ஞானம். எவன் ஒருவன் தன் கடமையை த பெற்றோருக்கும் மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் செய்கிறானோ அவன்தான் பெரிய ஞானி. ஏன்னா பல விஷயங்கள் அதில் இருக்குது, அடங்கி இருக்கு. வேலை செய்யணும், சம்பாதிக்கணும், கரெக்டாக செலவழிக்கணும், பசங்களை பார்த்துக்கணும், அவங்க கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், படிக்க வைக்கணும், எத்தனையோ விஷயங்கள் வாழ்க்கையில் இருக்குது. அதெல்லாம் நீ செய்கிற பாரு, நீ தான் பெரிய ஞானி, நீ தான் பெரிய முனிவர். ஏன்னா தவம் மாதிரி உன்னுடைய காரியங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறாய். இந்த மாதிரி முட்டாள்தனமாக நினைக்காது. யாருமே சாமியார் கிடையாது. உனக்கு சிலரோட ஸ்பீச் பிடிச்சதா அதோட என்ஜாய் பண்ணிக்கோ. உனக்கு அட்வைஸ் வேணுமா ஃபோன் பண்ணி கேளு, என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன். அதை விட்டுட்டு மடத்தில் சேர்றேன் மடத்தனமாக சொல்லாதீங்க. மடத்தில் யாரும் சேரக்கூடாது. நான் சாமியாரும் கிடையாது, எனக்கு மடமும் கிடையாது. எனக்கு வேளாங்கண்ணி ஸ்கூல் தான் என்னுடைய மடம், என்னுடைய வாழ்க்கை. நான் எல்லாத்துக்கும் அது திடீர்னு நினச்சா சிங்கப்பூர் கிளம்பி போனேன், திடீர்னு நினச்சா இன்னொரு இடத்துக்கு போயிடுவேன், திடீர்னு நினச்சா வெளியில் ச போய் சாப்பிட்டுட்டு வருவேன். எல்லாத்துக்கும் ஆசை உண்டு எனக்கு. இல்லாட்டி இவ்வளோ நகை போட்டுட்டு இதெல்லாம் மாட்டிக்கிட்டு உட்காந்துருப்பேனா? நான் சாமியாரே கிடையாது. Please don't mistake me for that. I am just a life coach. வாழ்க்கையை வாழ கற்றுக் கொடுக்கும் ஒரு டீச்சர். எனக்கு இந்த மாதிரி ஃபேமிலியை விட்டுட்டு போகிறேன்னா எனக்கு ஒரு ரொம்ப கோவம் வந்துருச்சு அவர்கிட்ட. கொஞ்சம் திட்ட வேற திட்டி விட்டுட்டேன். அவங்க அவங்க கடமையை அவங்க செய்யும்போது நீ சிறந்த தலை சிறந்த ஞானி. அது மாத்திரம் நல்லா நினைவு வச்சுக்கோங்க. உன்னை நீ பாதுகாக்க சில நிமிடங்கள் உன்னை பற்றி சிந்தித்து செய்ய வேண்டும். நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? என்னோட கைக்கெல்லாம் நன்றி சொல்வேன். ரெண்டு கைக்கும். இந்த இடது கை செய்கிற வேலையை வலது கை செய்யாது, வலது கை செய்கிற வேலையை இடது, ரெண்டு கையும் சேர்ந்தால் எல்லா வேலையும் செய்ய முடியும். ஸோ கைகள், கால், உடம்பு எல்லாவற்றுக்கும் நன்றி. கண்ணு நல்லா பார்க்குது, பல்லு நல்லா இருக்குது, காது கேட்குது, இதயம் துடிக்கிறது, மூளை வேலை செய்கிறது. ஒரு கணக்கே ஒரு க விஷயத்தை சொன்னால் கட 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 நான் பதில் சொல்லிடுவேன், கால்குலேஷன் பண்ணிவிடுவேன், அதை போட்டுருவேன், இதை போட்டுருவேன், அப்படி பண்ணிவிடுவேன். இத்த அளவுக்கு கடவுள் உன்னை படைச்சிருக்கான் இல்லையா? உன்னையே அப்படி தான் படைச்சிருக்கான், என்னை மாத்திரம் இல்லை. நீ உபயோகித்த நம்ம உடம்பையும் மனதையும் நாம் உபயோகிக்கும் வித உபயோகிக்கும் விதத்தில் தான் வாழ்க்கை அமைகிறது. அது உபயோகிக்க உபயோகிக்க அது வந்து அப்படியே புதுப்பிச்சு புதுப்பிச்சு வாழ்க்கை ஓடிவிடும். புரிந்ததா? எனவே நீங்கள் சில நிமிடங்கள் உங்களை பற்றி யோசனை பண்ணுங்கள். நான் இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போகிறேன், நான் எவ்வளோ நல்லா பண்ணியிருக்கேன், I am good, I am great. யோசனை பண்ணு, you are great. இங்கே இருக்கிற அத்தனை பேரும் கிரேட். இதை பார்க்குற அத்தனை பேரும் நீங்கள் ஒரு தலை சிறந்த மனிதர். ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் குழந்தையாகட்டும் யாராக இருந்தாலும் தலை சிறந்தவர் என்று எதையும் வந்து சந்தேகப்படாதீங்க. இது எனக்கு ந- உனக்கு நடக்காட்டி யாருக்கு நடக்கும், உனக்கு முடியாட்டி யாரால முடியும்? உன்னுடைய விஷயங்கள் நீ சீராக செய்யும் போது அனைத்தும் உன் விருப்பப்படி உன் மனம்படி அது நடந்து தப்புறதுக்கு வழியே இல்லை. நீ கரெக்டாக செய்யணும், அதை கரெக்டாக நினைக்கணும். அதே மாதிரி சப்கான்ஷியஸ் மைண்டில் ஓ ஓ ஓன்னு கத்தாத.
நிதானமாக ஒரு ரகசிய குரலில் அதனிடம் சொல்லு, I am healthy, happy, peaceful, rich now. I got my promotion now. Thank you universe. நான் நல்ல ஆரோக்கியத்துடன், சந்தோஷத்துடன், மன அமைதியுடன், பணத்துடன், செல்வ செழிப்புடன் இருக்கிறேன் இப்போது, பிரபஞ்சத்துக்கு நன்றி. எனக்கு வேண்டிய ப்ரமோஷன் கிடைத்து விட்டது, இப்போது பிரபஞ்சத்துக்கு நன்றி. என் குழந்தைக்கு திருமணம் நடந்து விட்டது, இப்போது பிரபஞ்சத்துக்கு நன்றி. என் மகளுக்கு குழந்தை பிறந்து விட்டது, இப்போது பிரப இப்படியே சொல்லிட்டே வாங்க. இப்படி நிதானமாக பீஸ்ஃபுல் அதை பண்ணி இதை அப்படி இல்லை, இந்த நிதானமாக சொல்றதே சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். தினம் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் உட்கார்ந்து அதை சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சொல்லிட்டே இருந்தேன்னா உன்னை ஜெயிக்க யாராலும் முடியாது. நீதான் உனக்கு போட்டி. அது மனசில் நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த தியானம் எதற்கு சொன்னேன்னா, அந்த தியானம் செய்யும் போது உங்களுக்கு இறையின் அருள் இருப்பது உணர்வீர்கள். யோசனை பண்ணி பாருங்க, நிறைய நிறைய விஷயங்கள் உங்களுக்கு உங்களை அறியாமல் புரிந்துவிடும். புரிந்ததா? எனவே தியானம் செய்வதை ஒன் ஆஃப் the affirmation சொல்கிற மாதிரி வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு பொருள் வேண்டுமா, அது பின்னாடி ஓடாத, ஈர்த்துடு, அது உன்னிடம் வரும்படி பார்த்துக்கொள். எனக்கு இது வேணும், ஆனால் இது இப்படி எனக்கு இது வேணும், அது என்கிட்ட வந்துருச்சு, எனக்கு தேவைப்பட்டது என்னிடம் வந்து சேர்ந்து விட்டது. Attract, never go run after things. Okay, தேடி ஓடாதன்னு ஏன் சொன்னேன்னா, நீ தேடி ஓடுனா நீ வந்து என்ன கன்ஃபார்ம் பண்ற, நான் என்கிட்ட அது இல்லை, ஆனால் நான் தேடி போகிறேன். நீ அட்ராக்ட் பண்ணுறேன்னா என்கிட்ட இது இருக்கு, இப்போ இருக்கு அப்படின்னு நீ சொன்னேன்னா அது உன்னை தேடி வரும். இருப்பதை நீ கன்ஃபார்ம் பண்ற. தேடுவது ஆனால் உன்னிடம் இல்லாமையே நீ அதனிடம் சொல்லிவிடுகிறாய். அதனால அது செய்யாத. எண்ணங்களை உயர்த்தி விடு. நார்மல் லெவலுக்கு போகாம மேன்மேலும் எண்ணங்களை உயர்த்தி விடு. எண்ணங்களை உயர்த்தி ஆகும்போது அது திண்ணை திண்ண ஆகப்படும். எண்ணங்கள் உயர்த்தும் போது கண்டிப்பாக உங்களுக்கு அது வரும். எண்ணங்கள் சாதாரணமாகவே இருக்கக்கூடாது. என்ன உயரிய எமோஷன்? காதல், கருணை, நன்றி. ஃபஸ்ட்டு தான் நன்றி, அதுக்கப்புறம் தான் காதல், அப்புறம் கருணை. இந்த மூணு எமோஷன் இருக்கே, அதை வந்து நீ ஏற்றுக்கிட்டே போ. ஜாஸ்தி ஜாஸ்தி every time every time thank you universe, thank you மனசுக்குள்ளே சொல்லிட்டே வா. Thank you universe, எனக்கு இன்னைக்கு மழை பெஞ்சது, thank you universe. எனக்கு நல்ல காஃபி கிடைச்சி, thank you universe. எல்லாத்துக்குமே நன்றி சொல்ல சொல்ல உன்னுடைய வைப்ரேஷன் ஜாஸ்தி ஆயிட்டே போகும். அதோட வேல்யூ சக்தி கூடும். சக்தி கூடும்போது உன்னை கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். புரிந்ததா? எனக்கு நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி கூறிக்கொள்கிறேன். இத்தனாயிரம் பேர் ஃபாலோயர்ஸாக கிடைச்சிங்க. உங்களை என் வாழ்க்கையில் கிடைத்ததுக்கு பிரபஞ்சத்துக்கு நன்றி. தொடர்ந்து இந்த வேலை செய்வதற்கு எனக்கு சக்தியை கொடுத்தது, நேரம் கொடுத்த பிரபஞ்சத்துக்கு நன்றி. அனைவருக்கும் நன்றி. ஏன்னா ஆரம்பிச்சாச்சு டிசம்பர் ஒன்று, இன்னும் முப்பது நாளில் இன்றைக்கி டக்குன்னு போயிடும் சாயங்காலத்துக்குள் வரைக்கும். முப்பது நாளில் இரு இரநூ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரப்போகுது. ரெண்டாயிரத்தி ஆறுக்கு நான் இப்போவே என்னை ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். நன்றி for everything that happen this year. Twenty twenty five is the most wonderful year for me. ரொம்ப அருமையான விஷயங்கள்லாம் என் வாழ்க்கையில் நடந்திருக்கு. அவை அனைத்திற்கும் நன்றி. உங்களுக்காக நான் ஒரு வீடியோ ஒன்று போட போகிறேன். அஃபர்மேஷன் மாத்திரம் சொல்லி அதுக்கு வந்து இது செட் பண்ணணும், அந்த நம்ம ப்ளூ ப்ளூ மேட்டில் எடுக்கணும் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. யாரோ ஒரு ப்ரொஃபஷனல் வச்சு தான் பண்ண போகிறேன். எத்தனை நாள் நானே வீடியோ எடுத்து நானே போட்டுட்டு இருந்தேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு நான் உங்களுக்கு செஞ்சுட்டு இருந்தேன். இனி அந்த அஃபர்மேஷன் மாத்திரம் உங்களுக்கு தினம் கேட்குற மாதிரி, நிறைய பேர் கேட்டுட்டு தான் படுக்கிறேன், நிறைய கேட்குற மாதிரி அஃபர்மேஷன் மாத்திரம் போட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து கூடிய விரைவில் கொடுக்குறேன். இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.